உயிரோடு தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். I L C Tamil. உயிரோடு தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். அரசியல் கள நிகழ்ச்சியில் தாயகத்திலிருந்து ஊடகவியலாளர் இரா மயூதரன் இணைகின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தனான அன்புறவுகளுக்கு நேர வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெரியும், இரண்டு வாரங்களுக்கு முன்னதாக ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட விடயங்கள் நாங்கள் தெளிவாக விரிவாக பார்த்திருக்கின்றோம். ஆனால் அது ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது. இலங்கை தீவில் மட்டுமில்லை, சர்வதேச பரப்பிலும் கூட அது பெருசாக பேசப்பட்ட ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. தேசிய வைத்தியசாலையிலிருந்து விடுவிக்கப்பட்டு நீங்கள் அன்று கூறினீர்கள், மெடிக்கல் மிரக்கல் என்று கூறியிருந்தீர்கள். எவ்வளவு விரைவாக ரெண்டு மூன்று அடைப்பு இருந்த என்ற விடயங்களை நீங்கள் கூறும் பொழுது விர விரைவாக அவர் வைத்தியசாலையிலிருந்து வெளிவந்து விட்டார் என்ற விடயங்களை பார்த்திருக்கணும். ஆனால் ஒன்று தெளிவாக தெரிகின்றது, அந்த விடயங்களை பார்க்கும் பொழுது இவருடைய கைதை தொடர்ந்து சிங்கள தரப்பினர் ஏனைய கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து இந்த ஆட்சியை ஏதோ ஒரு விதத்திலும் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை போடுவது போல் இருந்தது. அதற்காக ஐக்கிய தேசிய கட்சி இதன் முன்னின்று ஒரு மாநாட்டை ஒழுங்கு செய்திருந்தார்கள் ஆறாம் தேதி. அந்த மாநாடு என்ன காரணத்துக்காக என்று எல்லாருக்கும் தெரிந்தாலும் கூட வெளிப்படையாக அவர்கள் கூறியிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது வருகின்ற செய்திகளை பார்த்தால் அந்த மாநாடு ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த விடயங்கள் தொடர்பாக நீங்கள் என்ன அர்த்தீர்கள் என்று கூறுவீர்களா?
உண்மைதான், விக்ரமசிங்க கைது செய்து சிறையிலே அடைக்கப்பட்ட உடனே அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் பிணையிலே விடுவிக்கப்பட்ட அந்த சம்பவங்களோடு தொடர்பாக எதிர்கட்சிகளை ஒருங்கிணைத்து அதை மையமாக வைத்து எதிர்கட்சிகளை ஒருங்கிணைத்து இந்த தங்களுடைய அரசியல் இருப்பை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தெற்கிலங்கை அரசியல் ஒரு தீவிரமாக தன்னை தானே தவமைத்துக் கொண்டிருந்தது. இவ்வாறான நிலைமைத்தான் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஆண்டு விழா என்பது இந்த வருகின்ற ஆறாம் தேதி இடம்பெற இருந்த நேரத்திலே அதை ஒரு சாதகமாக பயன்படுத்தி சகல எதிர்த்தரப்பிலே இந்த அரசுக்கு எதிராக அணிதிரளக்கூடிய கட்சிகள் எல்லாவற்றையும் அந்த மேடையிலே ஏற்றி ஒரு எதிரணியினுடைய ஒரு கூட்டு மாநாடாக இதை மாற்றுவதற்கு ரணில் விக்ரமசிங்க தரப்பு திட்டமிட்டிருந்தது.
அந்த வகையில் தான் இது பரவலாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இந்த மாநாடு, ஆறாம் தேதி மாநாடு. இந்த தான் இன்றைய தினம் அந்த அறிவிப்பு வந்திருக்கின்றது. காலவரையறையின்றி இந்த மாநாடு ஒத்திவைக்கப்படுவதாக கட்சியினால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான காரணமாக அவர்கள் கூறியிருக்கின்ற விடயம் மருத்துவ காரணங்களை கூறியிருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய உடல்நிலை இன்னும் தேறவில்லை என்பதாகவும், மருத்துவர்களுடைய அறிவுறுத்தலின் பிரகாரம் அவர் இப்படியான ஒரு நிகழ்வுகளிலே பங்கெடுப்பது என்பது பொருத்தப்பாடு இல்லை என்ற காரணத்தினால் காலவரையறையின்றி இந்த மாநாடு ஒத்திவைக்கப்படுவதாக ஐக்கிய தேசிய கட்சி தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஆம், இந்த மாநாட்டை அவர்கள் ஒழுங்கு செய்யும் பொழுது ராமதரன், உங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வைத்தியசாலையிலிருந்து நடந்து போன விதத்தை பார்த்தால் எல்லோருமே அதிர்ச்சி அடைந்தார்கள். இவ்வளவு சீக்கிரமாக இவர் குணமடைந்து விட்டார் என்று கூறியிருந்தார்கள். இந்த மாநாட்டை ஒழுங்கு செய்திருந்தார்கள். இப்பொழுது அவருடைய சுயினம் காரணமாக காரணம் காட்டி இந்த மாநாட்டை ஒத்தி வைத்திருக்கிறார்கள் என்று கூறினீர்கள். அப்படி என்றால் அதுதான் காரணமா அல்லது இதற்கு வேறு காரணங்கள் இருக்கின்றன என்று நீங்கள் உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறதா?
நிச்சயமாக இது அவர்கள் தங்களை தாங்களே நியாயப்படுத்துவதற்காக கூறிய ஒரு காரணமாகத்தான் இது அமைந்திருக்கின்றது. எல்லோருக்கும் அது வெளிப்படையாக தெரிந்த ஒரு விடயம். ஆகவே இந்த உண்மையிலே இதற்கான காரணம் என்பது இவர்கள் ஒரு எதிர்த்தரப்புகளுக்கிடையே ஒரு இணக்கப்பாட்டை எட்ட முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சஜித் பிரேமதாசா இந்த மாநாட்டிலே பங்கெடுப்பது தொடர்பாக அவர் ஒரு பின்னடிப்பை செய்து வருவதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அவர் எதிர்கட்சி தலைவராக இப்போ ஏனைய கட்சிகள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, சந்திரிகா பண்டாரங்க குமாரதுங்க, மொட்டு தரப்பு இப்படியானவர்கள் ஒருங்கிணைந்தாலும் சஜித் பிரேமதாசாவினுடைய வருகை என்பது இதில் ப ஒரு பலமாக எதிர்பார்க்கப்பட்டது. என்றால் ஒரு இப்போதும் ஒரு கணிசமான நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு ஒரு எதிர்கட்சியாக எதிரணியிலே ஒரு பலமான தரப்பாக நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தோடு இருக்கின்ற ஒரு தரப்பாக ஐக்கிய மக்கள் சக்தி இருக்கின்றது. ஆகவே சஜித் பிரேமதாசாவினுடைய வருகை என்பது ரணில் தரப்பினரிடையே வெகுவாக விரும்பப்படுகிற ஒன்றாக இருக்கின்றது.
ஆம், ஆனால்
ஆனால் அவர் ஆரம்பத்திலிருந்தே ஒரு பிடி கொடுக்காத ஒரு நிலைமைதான் இருந்து வருகின்றது. இப்போதும் அவர் இந்த எதிரணியுடைய கூட்டுக்குள் நேரடியாக வந்து சங்கமிப்பதிலே அவர் இன்னும் சாதகமான சமிக்கைகளை வெளிப்படுத்தவில்லை என்பதாகத்தான் அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அப்படியான ஒரு பலகீனமான நிலைமையிலே அந்த மாநாட்டை நடத்துவது என்பது இந்த சூழ்நிலையை கை நழுவ விடுவதாக அமைந்துவிடும். ஆகவே எப்பாடுபட்டேனும் சஜித் பிரேமதாசாவை சம்மதிக்க வைத்து அவருடைய பங்கு பெற்றுதலோடு இந்த அரசுக்கு எதிரான சகல எதிர்த்தரப்புகளையும் இணைத்து அந்த மாநாட்டை நடத்த வேண்டும் என்ற நோக்கத்துக்காகத்தான் கால வரையறையின்றி அது ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. என்றால் எப்போது இந்த விடயங்கள் முடிவுக்கு வரும் என்று தெரியாது.
ஆகவே உண்மையிலே எதிர்த்தரப்புகளுக்கிடையே ரணில் விக்ரமசிங்க அவருடைய கைது, அதை வைத்து ஏற்பட்ட பரபரப்பு, அதை வைத்து நம்பினார்கள் ஏதாவது ஒன்றை சாதித்து விட முடியும் என்று. ஆனால் அவர்களுக்குள்ளேயே ஒரு குழப்ப நிலைமை இப்போது நீடித்திருக்கின்றது. அதன் காரணமாக இது ஒத்திவைக்கப்பட்ட, இதுதான் உண்மை காரணம் என்று நாங்கள் ஆணித்தரமாக சுட்டிக்காட்ட முடியும்.
ஆம், இனி ரணில் விக்ரமசிங்க வைத்தியசாலையில் இருந்த பொழுது சஜித் போய் பார்த்த விடயங்கள் பார்த்திருக்கின்றோம். அப்படி என்றால் சஜித் பின்னடிப்பதற்கு என்ன காரணம்?
உண்மையிலே அவர் ஏற்கனவே சஜித் தரப்பிலே இருக்கின்ற ஒரு நிலைப்பாடு என்ன, ஏற்கனவே இந்த மாநாடுக்கு சஜித் பிரேமதாச தரப்பை எதிர்பார்த்து ஐக்கிய தேசிய கட்சியினால் ஒரு அறிவிப்பு விடுக்கப்பட்டது. ஏற்கனவே ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து சஜித் தலைமையிலான ஒரு அணியினர் பிரிந்து சென்று ஒரு தனி கட்சி ஆரம்பித்ததற்கு பிற்பாடு ஐக்கிய தேசிய கட்சியில் அவர்களுக்கான தடை விதிக்கப்பட்டிருந்தது. அவர்கள் மீள வந்து இணைவது தொடர்பாக அந்த தடை ஒரு பிரதான தடைக்கல்லாக காணப்பட்டது. இப்படியான ஒரு நிலையில்தான் இந்த ஆறாம் தேதி மாநாடு பரவலாக எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையிலே அந்த மாநாட்டிற்காக அந்த தடையை விலக்கி கொண்டார்கள். ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைமை பீடத்திலிருந்து அந்த அறிவிப்பு வந்திருந்தது, அந்த தடை நீக்கப்படுவதாக. ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிரிந்து சென்று தனி கட்சி ஆரம்பித்த ஐக்கிய மக்கள் சக்தியோ சஜித் பிரேமதாச தரப்போ இவர்கள் வருவதிலே எந்தவித தடையையும் ஏற்படுத்தாத வகையிலே அந்த தடையை நீக்கி ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகியவர்கள் பிரிந்தவர்கள் மீளவும் வந்து சேர்வதை ஊக்குவிக்கக்கூடிய வகையிலே அந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. ஆகவே அவர்களுடைய பிரதான எதிர்பார்ப்பு என்பது ச ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிரிந்து சென்று ஐக்கிய மக்கள் சக்தியாக செயல்படுபவர்களை உள்ளே கொண்டு வர வேண்டும் என்று. ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய நிலைப்பாடு ஏற்கனவே கடந்த பாராளுமன்ற ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் என பல முயற்சிகள் வெளிப்புற சக்திகள், குறிப்பாக இந்தியா அதிலே மிக ஆர்வமாக இருந்தது என்று நாங்கள் அப்போதே சுட்டிக்காட்டியிருந்தோம். அதாவது அனுரகுமார திசாநாயக்காவினுடைய வெற்றியை விரும்பாத ஒரு பின்னணியிலே எதிர்கட்சிகளை வலுக்கட்டாயமாக ஒருங்கிணைத்து, குறிப்பாக ரணிலையும் சஜித்தையும் ஒருங்கிணைத்து அதன் மூலமாக அனுரகுமார திசாநாயக்காவினுடைய வெற்றியை கேள்விக்குள்ளாக்குவது என்கின்ற வியூகத்திலே இந்தியாவும் இந்தியாவுடைய இந்தியா புலனாய்வு அமைப்புகளும் மிக தீவிரமாக வேலை செய்தன. ஆனால் சஜித் பிரேமதாசா அந்த பேச்சுகள், இந்த கூட்டணி மலர்கிறது, இந்த இருவரும் ஒன்றிணைகிறார்கள் என்ற அடிப்படையில எல்லாம் செய்திகள் வந்தபோதும் கடைசி வரை அது பலனளிக்காம போனதுக்கான காரணம் சஜித் பிரேமதாசா தரப்பிலே மீண்டும் ஏமாந்து போவதற்கு தான் தயாராக இல்லை. தாங்கள் ஒரு பலமான ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்கி விட்டோம், மீளவும் அதை கலைத்து விட்டு ஐக்கிய தேசிய கட்சியிலே வந்து சங்கமிப்பதிலே தங்களுக்கு உடன்பாடு இல்லை, வேணுமென்றால் ஐக்கிய மக்கள் கூட்டணியாக செயல்படலாம் என்ற அடிப்படையில் அவர்கள் கருத்து கூறியிருந்தார்கள். ஆனால் இவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியாக யானை சின்னத்துக்கு கீழாக அந்த பொது எதிரணியை கொண்டு வந்து அதுக்குள்ளாக போட்டியிடுவதுதான் அவர்களுடைய விருப்பமாக இருந்தது.
அப்போது இவர் பல நிபந்தனைகளை முன்வைத்து, குறிப்பாக நான் நினைக்கிறேன் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளரோ தவிசாளர் பதவியை சஜித் பிரேமதாசா கோரியதாகவும், தலைவர் பதவியோ இது முக்கியமான ஒரு பதவியை சஜித் பிரேமதாசா கோரியதாகவும், பிரதானமாக பிரதான வேட்பாளர் அதாவது ஜனாதிபதி பிரதமர் உள்ளிட்ட அந்த பதவிகளிலே தான் போட்டியிட வேண்டும் என்ற அடிப்படையில் பல பேரங்கள் பேசப்பட்டு அந்த விடயங்கள் ஏற்றுக்கொள்ளாதப்படாத பட்சத்தில் தான் அந்த கடந்த தேர்தலிலே தனித்தனியாக போட்டியிட்டார்கள். தேர்தல் முடிந்ததுக்கு பிற்பாடு இவர்களே ஆதங்கப்பட்டார்கள். அனுரகுமார திசாநாயக்க ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெற முடியாத நிலைமையில் இருக்கின்ற சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு அவர் ஆட்சி அமைக்கின்ற ஒரு நிலைமை உருவானது. அப்போது இவர்களுக்கு ஒரு அந்த ஆஹா வடை போச்சு என்று சொன்னதை போன்று, ஒருவேளை நாங்கள் ஒருங்கிணைந்திருந்தால் அனுரகுமார திசாநாயக்காவுடைய வெற்றி வாய்ப்பை நாங்கள் தவிர்த்து நாங்கள் கூட்டணியாக இந்த ஆட்சியை கைப்பற்றி இருக்கலாம் என்பதாக அவர்களுக்குள் ஒரு ஒரு ஆதங்கம் இருந்ததை அதற்கு பின்னரான சந்திப்புகளிலே நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது. இப்படியான நேரத்தில் தான் இப்போது ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதுக்கு பிற்பாடு மீண்டும் கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு பின்னர் ஆஹ் மீளவும் ஒரு எதிர்க்கு எதிர்த்தரப்புகளை ஒருங்கிணைக்கின்ற ஒரு முயற்சி முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இப்போதும் ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக தாய் கட்சியிடமிருந்த அந்த தடைகள் விலக்கி கொள்ளப்பட்டாலும் சஜித் பிரேமதாசாவை பொறுத்தவரையிலே ரணில் விக்ரமசிங்கவை முற்றுமுழுதாக நம்பி தங்களுடைய அரசியலை துறவரம் செய்து ஐக்கிய தேசிய கட்சிக்குள் சங்கமிப்பதற்கு அவர் தயாராக இல்லை. ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு கீழான தலைமைத்துவத்துக்கு கீழ் அவரினால் தன்னை வளர்த்து கொள்ள முடியவே இல்லை என்ற ஆதங்கத்தில் தான் அவர் தனி ஒரு கட்சி தொடங்கினார். மற்றபடி இலங்கையினுடைய ஜனநாயகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்ற நோக்கம் எல்லாம் கிடையாது. ஒரு ஆலமரத்துக்கு கீழ் இன்னொரு ஒரு மரமோ செடியோ வளர முடியாத போன்று ரணில் விக்ரமசிங்கவுடைய தலைமைத்துவத்துக்கு கீழ் இன்னொரு தலைமைத்துவத்தை வளர்ப்பதென்பது மிக சவாலான விடயம். அவ்வாறான பின்ப பின்புலத்தில் தான் சஜித் பிரேமதாசா அங்கே இருந்த ஏற்கனவே பதவிகளுக்காக எதிர்பார்த்து ஏமாந்து போய் அதிருப்தியில் இருந்தவர்களோடு இணைந்து அவர் வெளியேறி ஐக்கிய மக்கள் சக்தியை உருவாக்கினார். இப்போ மீளவும் அப்படியான ஒரு நிலைமை. இப்போது ஒட்டுமொத்தமாகவே ரணில் விக்ரமசிங்க மீதுதான் ஒரு ஈர்ப்பு இருக்கின்றது. இப்போது எல்லாருமே என்ன சொல்கின்றார்கள், நாட்டை இந்த நெருக்கடியிலிருந்து காப்பாற்றியது அவர் தான். எல்லோருமே பின்வாங்கிய நேரத்திலே ரணில் விக்ரமசிங்க தான் அந்த நாட்டை காப்பாற்றினார். அந்த ஒரு நன்றியோட இல்லாமல் அவரை இவ்வளவு தூரம் சிறையிலே அடைப்பதா இந்த ஒரு சின்ன விடயத்துக்காக? அவர் இன்று பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாடு மீள்வதற்கான அந்த அனுபவசாலி, ஒரு சர்வதேச மட்டத்திலே ஒரு சிறந்த தொடர்பாடல் மூலமாக சர்வதேச உறவை பேணி இலங்கையை நெருக்கடியிலிருந்து மீட்கக்கூடிய ஒரு ஒரு வல்லமை மிக்க ஒரு அரசியல் பெருந்தலைவராக ரணில் விக்ரமசிங்கே என்பதை வரலாறு இப்போது ஒரு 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 தடத்திலே அது பதிவு செய்திருக்கின்றது. அது இன்று எல்லோராலும் உச்சரிக்கப்படுகின்ற ஒரு நிலைமை உருவாகி இருக்கின்றது. ஆக இந்த தருணத்திலே இந்த கைது விடயம் ரணில் மீதான ஒரு அனுதாபத்தை அதை ஏற்படுத்தி இருக்கின்றது.
ஆக இப்போது ஐக்கிய தேசிய கட்சிக்குள் இவர்கள் உள்ளீர்க்கப்படுவதனூடாக மீண்டும் எத்தனை ஆண்டு காலம் தான் தலைமைத்துவ தலைமை பதவிக்காக காத்திருப்பது என்கின்ற ஒரு கேள்வி அவருக்குள் எழுந்திருக்கும். ரணில் விக்ரமசிங்க தேசிய பட்டியல் ஊடாக வந்து ஜனாதிபதியாக வந்து பின்னர் போட்டியிட்டு தோல்வி அடைந்து இப்போது ஒன்றுமே இல்லாமல் இருக்கின்ற ஒரு நிலைமையிலே இந்த கைது விடயம் அவர்களை மீண்டும் ஒரு உசுப்பி விட்டுருக்கணும்னு சொல்ல வேண்டும். இந்த நேரத்துல நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு மீண்டும் தான் ஒரு உயர் நிலையை அடைய வேண்டும் என்கின்ற ஒரு வைராக்கியம் வந்திருக்கிறது என்றால் இந்த கைதுக்கு பழி வாங்க வேண்டும். ஆக இது சஜித் பிரேமதாசானால் நிச்சயமாக உணர். என்றால் இப்போதே கைதுக்கு பின்னர் பேசப்பட்ட விடயம் ஏற்கனவே அவருடைய தேசிய பட்டியல் இடத்துக்கு வஜிர அபேவர்தன பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். அவர் இன்னொரு எதிர்த்தரப்பிலே வேறு ஒருவரை பதவி விலக வைத்துவிட்டு அதனூடாக பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளுக்கு வந்து அவர் பாராளுமன்றத்திலே தனக்குரிய ஒரு போராட்டத்தை மேற்கொள்ளக்கூடிய வகையிலே இல்லை அரசாங்கத்துக்கு ஒரு குடைச்சல் கொடுக்கக்கூடிய வகையிலாக ஐக்கிய தேசிய கட்சி தரப்பிலே பேச்சுகள் அடிபட்டது. அது தற்போது அமர்த்தி வாசிக்கப்படுகின்றது. அது ஒரு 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 தீர்மானகரமிக்க நிலை எட்டவில்லை. ஆகவே ஐக்கிய தேசிய கட்சிக்கோ ரணில் விக்ரமசிங்கவுக்கோ மீண்டும் அரசியலிலே தலையெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு அபிலாசை மேலோங்கி இருக்கின்றது. இந்த நிலை சஜித் பிரேமதாசாவினுடைய அரசியல் அபிலாசைகளுக்கு எவ்வளவு தூரம் வழிவிட்டு ஒதுங்கும் என்பது பாரிய கேள்விக்குறி. ஒரு உரையிலே ரெண்டு கத்தி இருக்க முடியாது. அந்த வகையில சஜித் பிரேமதாசா தானாக அதிலிருந்து வெளியேறி நிற்கிறார் என்று நான் கருதுகின்றேன். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில இருந்தபோது அவர் செவ்வாய்க்கிழமை நீதிமன்றத்திலே முற்படுத்துகின்ற அந்த சந்தர்ப்பத்திலே எதிர்கட்சிகள் ஒரு மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்தாங்க, ஊடக மாநாட்டு, கொழும்பிலே ஒன்று கூடிய ஒரு ஊடக மாநாட்டுக்கு. அதுல சஜித் பிரேமதாசா அதை லாபகமாக தவிர்த்திருந்தார். இடைப்பட்ட நேரத்தில் ஒரு செய்தி கூட வந்திருந்தது, பிணைமுறி மோசடியாளர்களோடு ஒருபோதுமே நான் அணி சேர மாட்டேன். மத்திய வங்கி பிணைமுறி மோசடியில ரணில் விக்ரமசிங்க அவருடைய பெயர் வலுவாக அடிபட்டுக் கொண்டிருக்கின்றது. இப்படியான நேரத்தில் தான் அவர் கைது செய்து பிணையில விடுவிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு சஜித் பிரேமதாசா இப்படி ஒரு விடயத்தை கூறியதாக செய்தித்தளங்களூடாக அறியக்கூடியதாக இருந்தது. ஆகவே ரணில் விக்ரமசிங்க மீதான ஊழல் என்பது உறுதிப்படுத்தப்பட்டது.
ம்.
அதைவிட அரசு முறை ப பதவி நிமித்தமாக அதை வைத்துக் கொண்டு அவர் அதிக துஷ்பிரயோகம் மேற்கொண்டு பிணைமுறி மோசடி உள்ளிட்ட பல்வேறு ஊழல் விவகாரங்களிலே ரணில் விக்ரமசிங்கோட பெயர் அடிபட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆக இந்த அரசாங்கம் இது தற்காலிகமாக இந்த விடயத்திலே ஆற போட்டாலும் அடுத்தது யார், அடுத்தது ரணிலுடைய விவகாரம் எவ்வாறு நகரப்போகின்றது என்பது தொடர்பாக எல்லோருக்கும் ஒரு பீதி இருக்கின்றது. இப்படியான நேரத்திலே இதற்குள்ளாக சென்று தாங்களும் அந்த பழியை சுமப்பதா? அப்ப நீங்கள் அந்த ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதுக்கு பிற்பாடு சஜித் பிரேமதாசாவினுடைய அந்த அணுகுமுறையை பார்த்தா ஒரு நிதானம் தெரியும்.
அவர் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகின்றார் தன்னுடைய அரசியலுக்காக. ஆனால் ரணில் விக்ரமசிங்கோடு உடன் நிற்பதற்கு அவர் தயாராக இல்லை. மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன, சந்திரிகா அம்மையாரை போன்று சஜித் பிரேமதாச ரணிலோடு உடன்கட்டை ஏறுவதற்கு தயாராக இல்லை. ரணிலுடைய கைது விடயம் ஏற்படுத்தி இருக்கின்ற அரசாங்கத்துக்கு எதிரான எதிர்ப்பு அலைகளை தனக்கு சாதகமாக மடைமாற்றிக் கொள்வதற்கு தான் சஜித் பிரேமதாச வேலை செய்திருந்தார். அவருடைய கைது என்பது ஒரு ஜனநாயக மீறல், மனித உரிமை மீறல் என்ற அடிப்படையில் அந்த அந்த விடயங்களை விமர்சித்தாரே தவிர முற்றுமுழுதாக ரணிலோடு சென்று ரணிலுக்காகவே ஒட்டிக்கொள்கின்ற அளவுக்கு அவர் இருக்கவில்லை. அவர் இதிலிருந்து தெளிவாக தெரிகின்றது அவருடைய இலக்கு, அவருடைய நிகழ்ச்சி நிரல் என்பது, அபிலாஷைகள் என்பது வேறானது. ஐக்கிய தேசிய கட்சி என்கின்ற ஒரே உரைக்குள் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச என்கின்ற இரண்டு கூர்வாள்கள், போர் வாள்கள் அதுக்கு உரையிட முடியாது என்பதுதான் யதார்த்தம். அதனுடைய பிரதிபலிப்பாகத்தான் சஜித் பிரேமதாச அவர்கள் நிதானமாக இந்த விடயத்திலே அவர் வெளியே நின்று கொண்டு காய்களை நகர்த்தி கொண்டிருப்பதாக நான் அவதானிக்கின்றேன்.
இந்த நகர்வுகளுக்கு ஒரு முக்கியமான காரணம் உங்களுக்கு தெரியும், அனுரகுமார திசாநாயக்கனுடைய நிதானமான அந்த பயணம். இனி ரணில் விக்ரமசிங்கா மற்றும் சஜித் இந்த கூட்டணி அனுரகுமார திசாநாயக்காவுடைய இந்த நிலையை உடைக்காவிட்டால் அவர்களுடைய அரசியல், குறிப்பாக ரணில் விக்ரமசிங்காவுடைய அரசியல் வருங்காலம் என்பது மிகவும் குறுகிய காலமாக மாறிவிடும். இதற்கு பிறகு சந்தர்ப்பம் வர முடியாது. அப்படி என்றால் இந்த சந்தர்ப்பத்தில் இதை பயன்படுத்துவதற்காகத்தான் இந்த கூட்டு முயற்சியை முன்னெடுக்கிறார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
நிச்சயமாக இவர்களுக்கு வேறு வழி இருக்கவில்லை. இந்த நீங்க குறிப்பிட்டதை போன்று அனுரகுமார திசாநாயக்காவினுடைய இந்த அரசாங்கம் சிங்கள தேசிய அரசியலுக்கு மட்டுமல்ல, தமிழ் தேசிய அரசியலிலும் பெரிய ஒரு ஒரு மயான அமைதியை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒரு இவர்களினால் செயல்பட முடியாத அளவுக்கு, வழக்கமான அரசியல் அடையாள அரசியலை முன்னெடுக்க முடியாத அளவுக்கு ஒரு நிசப்தம் நிலவுகின்றது. அந்த நிசப்தத்தை உடைக்கின்ற வகையில் தான் இந்த கைது விவகாரத்தை அவர்கள் பயன்படுத்த பார்க்கின்றார்கள். கிடைத்த இந்த சந்தர்ப்பத்தை ப- வைத்து எப்படியாவது எதிர்க்கட்சிகளை ஒருங்கிணைத்து இந்த அரசை ஆட்டங்காண வைத்து விட வேண்டும். எப்படியும் இந்த சில மாதங்களே மாகாண சபை தேர்தல் வரத்தான் போகின்றது. அந்த மாகாண சபை தேர்தலுக்கு முன்னதாக இந்த எதிர்த்தரப்புகளை இந்த விடயத்தை வைத்து ஒருங்கிணைத்து விட்டு அந்த எதிர்த்தரப்பு கூட்டணியாக மாகாண சபை தேர்தலை எதிர்கொண்டு அனுர அரசாங்கத்துக்கு பாரிய பின்னடைவு இருக்கின்ற என்பதை காட்டுவதனூடாக மிகுதி மூன்று நான்கு ஆண்டுகளையும் ஒரு பலகீனமான நிலையை நோக்கி நகர்த்த முடியும். மெல்ல மெல்ல அந்த பலகீனங்களையும் அதிருப்திகளையும் மேலும் மேலும் கூர்மைப்படுத்தி அடுத்த ஒரு சந்தர்ப்பத்திலே தேர்தல் ஒன்று வருகின்ற போது அதிலே தாங்கள் உயிர் பெற்று விட முடியும் என்று நம்புகின்றார்கள்.
ஆக இவ்வாறான ஒரு இது நிச்சயமாக அதை நாங்கள் தவறென்று கூறிவிட முடியாது. என்றால் அந்த எ- எதிரணியில இருப்பவர்கள் மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற துடிக்கின்றார்கள். இது ஒரு சிறந்த ப- இந்த அரசாங்கமே அதற்கான ஒரு சந்தர்ப்பமாக அதை ஏற்படுத்தி கொடுத்திருப்பதாக அவர் நம்புகின்றார்கள். ஆனால் இதற்கெல்லாம் முடிவு அனுரகுமார திசாநாயக்காவினுடைய கைகள் தான் இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய அடுத்த கட்டம் எப்படி இருக்க போகின்றது? நான் நினைக்கின்றேன் இந்த இருபத்தி ஆறாம் தேதிக்கு அஹ், செப்டம்பர் அக்டோபருக்கு இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கிடையில புதிய வி- விடயங்களை ஏதாவது ரணில் விக்ரமசிங்க சம்பந்தப்பட்டு கொண்டு வர போகின்றதா, இல்லை இந்த வழக்கினுடைய அடுத்த கட்டம் எப்படி இருக்க போகின்றது, இல்லை அடுத்து கைது செய்யப்பட போகின்ற பிரபலம் யார், அவருடைய விவகாரம் எவ்வாறு இருக்க போகின்றது, அதை வைத்துதான் இது- இவர்களுடைய அந்த திசை தீர்மானிக்கப்பட போகின்றது. ஆக இவர்கள் அவசரப்படுகின்றார்கள். உடனடியாக இது ஏதாவது ஒரு செய்து மீண்டும் ஒரு கைது இடம்பெறாமல் ஒரு பயத்தை காட்டிவிட வேண்டும். எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து விட்டன, நாங்கள் தனியாக இருக்கும்போது நீங்கள் கைது செய்தீர்கள், நாங்கள் இப்போது எல்லாம் ஒன்றாக நிற்கின்றோம், ஏழு மண்டால் கை வைத்து பாருங்கள் என்ற வகையிலே அரசாங்கத்துக்கு சவால் விடக்கூடிய வகையிலும் ஒன்று அரசியல் ரீதியாக தங்களுக்கான மீட்சி, மற்றது அடுத்தடுத்து கைது செய்யப்பட போறவர்களுக்கான ஒரு பாதுகாப்பு, இந்த ரெண்டு நோக்கமும் தான் இதுல இருக்கு. அதை நாங்கள் மறுத்துவிட முடியாது.
இப்போ ஊழல் ஒழிப்பில் அனுரகுமார திசாநாயக்காவுடைய நகர்வுகளை பார்க்கும் பொழுது வெகு விரைவில் சிலர் கைது செய்யப்படுவார்கள் என்று இப்போ நீங்களும் கூறினீர்கள், பல அவதானிகளும் கூறுகிறார்கள். அப்படி என்றால் இந்த எதிர்க்கட்சிகளை ஒன்று சேர்ந்து இவ்வாறான ஒரு அழுத்தத்தை பிரயோகித்தால் அனுரகுமார திசாநாயக்காவுடைய அணுகுமுறை, ஊழல் ஒழிப்பு அணுகுமுறையில் பின்வாங்குவதற்கு ஒரு நிலைமையை ஏற்படுத்தலாம் என்ற ஒரு இன்னும் ஒரு நோக்கம் இருக்கின்றது என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
நான் அப்படி நான் நம்பவில்லை. ஏனென்றால் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணையக்கூடிய ஒரு சாத்தியம் இருக்கின்றது. மக்கள் அணிதிரள்வார்களா என்பது ஒரு கேள்விக்குறி இருக்கின்றது. கட்சிகளுடைய எண்ணிக்கையிலே எந்தவித பயனும் இல்லை. இவர்கள் மக்களிடையே வாக்காளர்களிடையே என்ன தாக்கத்தை செலுத்த போகின்றார்கள் என்பதுதான் இருக்கின்றது. இப்ப ரணில் விக்ரமசிங்கனுடைய கைது கூட நாங்கள் தொடர்ச்சியாக கூறி வந்ததை போன்று அரசியல் கடந்து அவர்களுடைய அபிமானிகள் கடந்து ஒரு பொதுவான வெகுஜன மக்களிடையே எந்தவித தாக்கத்தையும் செலுத்தவில்லை. அது சிங்கள மக்களாக இருக்கட்டும், தமிழ் மக்களாக இருக்கட்டும், முஸ்லிம் மக்களாக இருக்கட்டும், மலைய மக்களாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த இலங்கையர்களிடமே ரணில் விக்ரமசிங்கவுடைய கைது என்பது ஒரு ஒரு அனுதாப ரீதியாகத்தன்னும் அவருக்காக குரல் கொடுக்க வேண்டும், அவருக்கு பின்னால் நிற்க வேண்டும் என்கிற அளவுக்கு இல்லை. அப்படி இருக்கிற போது அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் இவர்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. அவர் தொடர்ச்சியாக ஒரு பிரச்சாரத்தை அனுர அரசாங்கம் முன்வைத்து வருகின்றது. திருடர்கள் அனைவருமே ஒரே அணியில் வந்து விட்டார்கள், எங்களுக்கு வேலை மிக சு சு சுலபமாகிவிட்டது, மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், அரசாங்க ப அரசாங்கம் நாங்கள் தனித்து நிற்கின்றோம், அந்த பக்கம் நிற்கிற அத்தனை பேருமே ஊழல்வாதிகள், முறை முறைகேடானவர்கள், மோசடியாளர்கள். ஆகவே குற்றவாளிகள் அனைவரும் ஒரு கூடாரத்துக்குள்ளே வந்திருக்கின்றார்கள். ஆகவே மக்கள் அடையாளம் காண்பதற்கு இப்ப அது மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கின்றது. நான் சற்று முன்னர் கூறியதுதான் நிதர்சனமான உண்மை. அரசியல் மீட்சி அடுத்தடுத்த கைதுகளுக்கு தங்களுக்கான ஒரு பாதுகாப்பு கவசமாக இதை பயன்படுத்த முற்படுகின்றார்கள். இதைத்தான் அவர்கள் தெளிவாக சுட்டி காட்டுகின்றார்கள். ஆகவே மக்கள் இந்த விடயங்களை அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் ஒரு கூட்டணி சேர்ந்து விட்டார்கள் என்பதற்காக இவர்களுடைய வாக்கு வங்கியில திடீரென ஒரு பாய்ச்சல் வர வர வரும் என்று நாங்கள் எதிர்பார்த்து விட முடியாது. இந்த கூட்டணி அமைகின்ற போதே அடுத்தடுத்த கைதுகள் இடம்பெறுமாக இருந்தால் இது அனைத்துமே தவிடுபடியாகிவிடும். ஆகவே ஆரம்பத்தில் ரணில் விக்ரமசிங்கவனுடைய அந்த பிணை விசாரணை விளக்கமறியல் வழங்கும் முன்னெடுப்பதா இல்லையா என்கின்ற போது இவர்கள் எதிர்கட்சிகள் கூடி அங்கு ஒரு பதற்றமான சூழ்நிலையை உருவாக்கியதை போன்று இனிமேல் அப்படியான ஒரு விடயத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் பூச்சாண்டி காட்ட முடியும் என்று நான் நம்பவில்லை. அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் இதற்கெல்லாம் அஞ்சுவதாகவும் எனக்கு தெரியவில்லை. அவர்கள் இதையெல்லாம் சமன் செய்யக்கூடிய வகையிலே மிக நிதானமாக இவர்களால் கூட நிரா ரணில் விக்ரமசிங்க இன்று வரை ரணில் விக்ரமசிங்கவுக்காக குரல் கொடுப்பவர்கள் அவர் நிதியை தவறாக பயன்படுத்தவில்லை என அவருமே சொல்லவில்லை. செய்திருக்கிறார், இருந்தாலும் கொஞ்சம் தானே செய்தவர். அதே போன்று அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அடுத்த கட்ட கைதுகளின் போதும் சம்பந்தப்பட்டவர்களை அதை நிராகரிக்க முடியாத அளவுக்கான ஒரு ஆழமான நிதானமான ஒரு நடவடிக்கையாகத்தான் அது இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே அதன் காரணமாக இந்த எதிர்கட்சி கூட்டணிகளை பார்த்து இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் அஞ்சும் என்று நான் நினைக்கவில்லை.
சுருக்கமாக நாங்கள் நிகழ்ச்சியை இன்றைய கொண்டு வர வேண்டும், பிரதான செய்திக்கு செல்ல வேண்டும். அனுரகுமார திசாநாயக்காவுடைய செயல்பாடுகள் யாவுமே சிங்கள மக்களுடைய நலன் கருதி, தமிழ் மக்களுடைய நலன் கருதி இல்லை என்று பலர் கூறுகிறார்கள். இதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது? நீங்களும் அப்படித்தான் பார்க்கிறீர்களா?
நிச்சயமா அதைத்தான் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். அதாவது அனுரகுமார திசாநாயக்க இவ்வளவு நேரம் நாங்கள் கூறிய விடயம், அவர் ஒரு ஒரு இலங்கையினுடைய சிங்கள தேசத்தினுடைய ஒரு ஜனாதிபதியாக அவர் காத்திரமாக செயல்படுகின்றார். ஆனால் ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் ரெண்டு ரெண்டு விதமாகத்தான் நாங்கள் அன்றோ அளவீடு செய்ய முடியும். ஒன்று, நீங்கள் ஒரு அனுரகுமார திசாநாயக்கா ஒரு இலங்கையினுடைய சிங்கள தேசத்தினுடைய ஜனாதிபதி என்கின்ற அளவுகோலில் அவரை மதிப்பீடு செய்ய போகின்றீர்களா? இல்லை பல்லின மக்கள் வாழ்கின்ற ஒரு இலங்கை என்கின்ற ஒரு அந்த தேசத்தினுடைய ஒரு பல தேசங்கள் இணைந்த அந்த நாட்டினுடைய ஒரு ஜனாதிபதியாக ஒரு தலைமை நபராக அந்த அளவுகோலில் பார்க்க போகிறீர்கள் என்பதில் தான் இந்த விடை தங்கி இருக்கின்றது. சிங்கள தேசத்தினுடைய ஒரு ஜனாதிபதியாக நீங்கள் அவரை மதிப்பீடு செய்வதாக இருந்தால் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு அவருடைய தலைமைத்துவம் நிச்சயமாக தேவை. ஏனால் இவர்களுடைய நடவடிக்கைகள் அனைத்துமே ஆரோக்கியமான திசையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது.
அவர்கள் சில அரசியல் அழுத்தங்களுக்கு அடி ஒரு அஞ்சுகின்ற நிலைமை இருந்தாலும் நிதானமாக இந்த ஊழல் ஒழிப்பு, இந்த ரணில் விக்ரமசிங்கோட கைது என்பதே ஒரு குறியீடு. இது தோல்வி அல்ல, இது சறுக்கல் அல்ல. அவர்கள் ஒரு குறியீடாக செய்திருக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்கவே கைது செய்து விட்டார்கள் என்றால் மற்றவர்கள் எல்லாருமே ஒரு கடிக்கலத்தில் இருப்பார்கள். ஒரு அதி உச்சமான ஒரு அதிகார பலத்தோடு இல்லை ஒரு அரசியல் பலத்தோடு இருந்த ஒருவரை கைது செய்கின்ற அந்த துணிச்சல், அந்த லாவகம் என்பது அது அவர்களோட ஒத்திகை பார்த்தாதான் அது பார்க்க முடிகின்றது. ஆகவே அந்த அடிப்படையில் அவர்கள் ஏதோ ஒரு ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்வதற்கு அவர்கள் மிக நிதானமாக காய்களை நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்ப இதன் மூலமாக அடுத்தடுத்த கட்டங்களிலே ஒரு நிர்வாக மட்டங்களில் இருக்கிற ஊழல் கூட தாங்களாகவே சரி செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. ரணில் கைது செய்யப்பட்டு விட்டார், மஹிந்த கைது செய்யப்பட்டு விட்டார், மைத்திரி கைது செய்யப்பட்டு விட்டார், சந்திரிகா கைது செய்யப்பட்டு விட்டார், இன்னும் பலர் கைது செய்யப்பட்டு விட்டார்கள். அவர்களையே தூக்கி சிறையிலே போட்டு விட்டார்கள். நாங்கள் எல்லாம் எம்மாத்திரம் என்று சாதாரண அலுவலகங்களிலே ஊழல் பெருச்சாளிகளாக இருப்பவர்கள் கூட தாங்களாகவே திருந்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஆகவே ஒருவேளை அந்த மாற்றத்தை கூட இவர்கள் இந்த நடவடிக்கையின் மூலமாக ஏற்படுத்தினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆகவே ஒரு சிங்கள தேசத்தினுடைய ஒரு ஜனாதிபதியாக, ஒரு முறைமை மாற்றத்துக்காக போராடுகின்ற ஒருவராக அவர் ஒரு சிறந்த ஒரு தலைமைத்துவத்தை வழங்குவார் என்று நான் நம்புகின்றேன். ஆனால் நாங்கள் தமிழர்களுடைய விவகாரம் என்ற கண்ணோட்டத்திலே பார்ப்போமாக இருந்தால் அதுக்கு மாறான ஒரு மதிப்பீட்டத்தை நாங்கள் வழங்க வேண்டும். அவரும் ஒரே கூட்டையில் உரிய மட்டைகள் தான். சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு இன்றும் அஞ்சி நடுங்குகின்ற, இதுவரை காலமும் இலங்கையில இல்லாத ஒரு பலகீனமான ஜனாதிபதியாக அவர் செயல்படக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்கின்றது. இப்ப இதுவரை காலம் இருந்த ஜனாதிபதிகள் அத்தனை பேருமே இராணுவத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருந்தார்கள். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் அவர் மட்டும் அவரிடமிருந்து மீறியதாகத்தான் இராணுவத்தினுடைய மேலாதிக்கம் இருக்கின்றது. இப்படிப்பட்ட நிலைமையில தமிழ் மக்களுடைய விவகாரத்தில் அவரால் எந்த விதமான ஒரு துரும்பை கூட அவர் நினைத்தால் கூட அசைத்து விட முடியாது என்கின்ற ஒரு புறநிலை இருக்கின்றது. ஒருவேளை நாங்கள் முதல் கூறியவாறு சிங்கள தேசத்துடைய ஒரு ஜனாதிபதியாக தன்னுடைய இலக்கை நிறைவு செய்ததற்கு பிற்பாடு ஒரு ஆற அமர அவருக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கின்ற போது தமிழர் விவகாரத்துக்கு ஒரு நீதியான தீர்வை வழங்குவதற்கு அவர் முயற்சிகளை எடுத்தாலும் எடுக்கக்கூடும். ஆனால் அதற்காக நாங்கள் இலவு காத்த கிளிகளாக நாங்கள் காத்திருக்க முடியாது. ஆகவே தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அவர் ஒரு ஏமாற்றம். இதைத்தான் என்னுடைய ஒரு பார்வையாக நான் சொல்ல முடியும்.
நன்றி ராமேந்திரன். இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து ரணில் விக்ரமசிங்கா அவருடைய சகாக்கள், ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் சஜித் பிரேமதாசா போன்றவர்கள் ஒன்றிணைந்து ஒரு மாநாடு நடத்த இருந்தது. அந்த மாநாடு இப்பொழுது ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்ற அந்த விடயங்கள், அனுரகுமார திசாநாயக்காவுடைய அணுகுமுறைகள் தொடர்பாகவும் உயிரோடை தமிழ் உறவுகளோடு பாய்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.